வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
காப்பாற்று காப்பாற்று.
வணக்கம். இன்றைய நாளில் அஹ், மட்டக்களப்பு மாவட்டத்தை மற்றும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் இங்கே கூடியிருக்கின்றோம். அஹ், தொடர்ச்சியாக இலங்கை அரசினால் முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி என்ற போர்வையில் அஹ், இயற்கை வளங்களை பாதிக்கின்ற மற்றும் மக்களின் வாழ்வாதாரங்களை பாதிக்கின்ற தொடர்ச்சியான அபிவிருத்தி திட்டங்கள் மக்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு விதங்களில் பாதித்து வருகின்றது. இதை பல்வேறு இடங்களில் நாங்கள் கண்டித்தோம். அதற்கான எதிர்ப்பை வெளியிட்டிருந்த போதும் அரசு இது தொடர்பான எந்த விதமான நடவடிக்கையுமே முன்னெடுக்க முன்னு முன்னெடுப்புகளையும் எடுக்கவில்லை.
அண்மையில் மன்னாரில் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த கவனஈர்ப்பு போராட்டம் மிக மோசமான முறையில் போலீசாரினால் வன்முறையை கையில் எடுத்து தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. அருத்தந்தையர்கள் குண்டுகட்டாக தூக்கிச் செல்லப்பட்டு வீதியோரம் வீசப்பட்டிருந்தார்கள். ஆனால் இங்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதே வந்து பேரினவாத ஆட்சியாளர்களின் அல்லது பௌத்த துறவிகளாக இருந்திருந்தால் அவர்கள் இந்த மாதிரி நடந்திருப்பார்களா? இதே மட்டக்களப்பு மாவட்டத்தில் குறிப்பிட்டு பெயர் சொல்லக்கூடிய நபர், அதாவது ஆமதுரு அவர்கள் மிக மோசமாக நடுவீதியில் போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார். தமிழர்களை துண்டம் துண்டமாக வெட்டுவோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அவர் மீது பாயாத சட்டங்களும் அவர் மீது கொண்டு வரப்படாத அடக்குமுறைகளும் இன்று அருத்தந்தையர்கள் மீது ஏவி விடப்பட்டிருக்கின்றது.
நான் கண்டுமணி லவகுசராசா. குறிப்பாக ஸ்ரீலங்கா சிங்கள பேரினவாதமானது கடந்த நாப் எழுபத்தி ஆறு ஆறு ஆண்டு காலமாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் இருப்பை கேள்விக்குறியாக்கியதோடு இன அழிப்பினை மேற்கொண்டது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் திட்ட தெளிவாக கூறிக்கொள்ள கொள்ள கொள்ள விரும்புகின்றோம். குறிப்பாக இலங்கை அரசாங்கமானது எமது சொந்த நிலங்களை ஏழு வகையான தந்திரோபாயங்கள் ஊடாக அபகரித்து சூழலுக்கு அநீதியை ஏற்படுத்தக்கூடிய பல வகையான திட்டங்களையும் எமது கலாச்சார அடையாளங்களை அழிக்கக்கூடிய விடயங்களையும் எமது இருப்பை கேள்விக்குறியாக்குகின்ற வேலை திட்டங்களை இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தங்களது இந்த ஏழு வகையான கட்டமைப்புகள் ஊடாக எங்களது நிலங்கள், எங்களது மத சுதந்திரங்கள் அளிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அண்மை காலமாக இந்த ஆட்சிக்கு வந்த என்பிபி அரசாங்கமானது சர்வதேச பல்தேசிய கம்பெனிகளுக்கு எமது நிலங்களையும் எமது இருப்பிடங்களையும் அல்லது எமது சூழலையும் தாரவார்க்கின்ற ஒரு சூழ்நிலை அண்மை காலமாக வடகிழக்கிலேயே அதிகரித்து கொண்டு வருகிறது. குறிப்பாக இலங்கையின் ஜனாதிபதி அவர்கள் கடந்த வாரங்களில் அமெரிக்கா சென்று ஐக்கிய நாடுகள் பொது சபையிலே தனது கருத்தை வழங்குகின்ற போது அங்கே காசாவில் இடம்பெறுகின்ற மனித பேரவலங்களை இட்டு தான் கவலையடைவதாகவும் அதற்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் வடகிழக்கிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த எமது தமிழ் மக்களுக்கான எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாத இந்த அரசு எவ்வாறு ஏனைய நாடுகளில் இடம்பெறுகின்ற இந்த கொலை சம்பவங்களாக இருக்கட்டும் அல்லது மனித உரிமை சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும் அதுக்கு ஆதரவான குரலை வழங்கி கொண்டு இருப்பதையிட்டு நாங்கள் கவலை அடைகின்றோம். அதே போன்று இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் ஜெனீவாவில் சென்று அந்த அமர்விலே அறுபதாவது அமர்விலே ஒரு கருத்தை வெளியிடுகின்றார். வடகிழக்கிலே இடம்பெற்ற இன வன்முறைகளுக்கும் ஏனைய விடயங்களுக்கும் உள்ளக பொறிமுறை ஊடாக நாங்கள் தீர்வினை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்காக சர்வதேசம் எங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாகவும் ஏனைய விடயங்களையும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை அவர் திட்ட தெளிவாக அந்த சபையிலே குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் இந்த ஸ்ரீலங்கா அரசுக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம். நாங்கள் பல ஆண்டு காலமாக உள்ளக பொறிமுறையிலிருந்து நாங்கள் வெளியேறிவிட்டோம். ஏனென்று சொன்னால் உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை, நாங்கள் அதை நிராகரிக்கின்றோம் என்பதை சொல்லிக்கொண்டு சர்வதேச சுயாதீனமான நீதி பொறிமுறை செயற்பாடின் ஊடாக கிடைக்கின்ற ஒரு சர்வதேச நீதியே வடகிழக்கு மக்கள் எதிர்நோக்குகின்றார்கள், எதிர்பார்க்கின்றார்கள்.
அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களின் உரிமைகள் மீறப்படுவதை கண்டிக்கின்றோம். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சமீப காலமாக அபிவிருத்தி என்ற பெயரில் முன்னக முன்னெடுக்கப்படும் பல திட்டங்கள் மக்களின் அடிப்படை உரிமைகளையும் வாழ்வாதாரத்தையும் தீவிரமாக பாதிக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. முன்னைய ஆட்சியாளர்களால் இவ்வாறான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கும் அரசானது இவ்வாறான திட்டங்களை நாங்கள் முற்றாக தடுத்து நிறுத்துவோம் என்று தேர்தல் காலங்களில் மக்களுக்கு உறுதியளித்திருந்தனர். இருந்தபோதும் இவர்களும் இவ்வாறான திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்பது கவலைக்குரியங்களால் ஆரம்பிக்கப்பட்ட காற்றாலை மின் உற்பத்தி திட்டமானது அங்குள்ள இயற்கை வளங்களையும் சூழல் சமநிலையையும் முற்றாக பாதிப்பதோடு அம்மக்களின் வாழ்வாதாரத்தை முற்றாக அளிக்கும் வகையில் அமைகிறது. கடந்த வாரம் ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் காற்றாலை மின் அபிவிருத்தி திட்டங்களுக்கான பொருட்கள் மன்னார் மாவட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போது மக்களும் சமூக செயற்பாட்டாளர்களும் மதகுருமார்களும் அறவழியில் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி இருந்தனர். இருந்தாலும் அன்றைய தினம் போராட்டத்தின் போது காவல்துறையினர் வன்முறையை கையாண்ட விதம் மிகவும் கண்டிக்கத்தக்கதாகும். எனவே இவ்வாறான சூழலுக்கும் மக்களுக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் திட்டங்களையும் இந்த அரசாங்கம் முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊடக செயலமர்வு அமர்வில் கூறிக்கொள்கின்றோம். கிழக்கு மாகாண சிவில் அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள்.